Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் காலனை வென்றவன் காதை நிறைவு பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மார்க்கண்டேயரின் தவத்தை கண்டு மகிழ்ந்த ஈசன் அவர் முன்னால் தோன்றினான். வேண்டிய வரத்தை அருள்வதாக கூறினான். என் தலைவனே, அமலனே, அனைத்து பொருளுமான திருமேனியை உடையவனே, பரமனே, விமலனே, நெருப்பை ஏந்திய கையனே, வஞ்சனை உடையேன் காலன் வரும்போது அவன் கையில் சிக்காது உய்யுமாறு உதவ வேண்டும் என்று மார்க்கண்டேயர் மகாதேவனிடம் வேண்டினார். மார்க்கண்டேயர் சிவனை தொழும் இக்காட்சியை ஐயனே, அமலனே, அனைத்தும் ஆகிய மெய்யனே, பரமனே, விமலனே, அழற்கையனே, கையனேன் காலன் கையுறாது உய்ய நேர்வந்து நீ உதவவென்றோதலும் என்று கூறுகிறார். மைந்தனே, அஞ்சற்க அஞ்சற்க, யமனுக்கு அஞ்சற்க என்று அபயமளித்து தனது இரண்டு சேவடிகளையும் மார்க்கண்டேயரின் தலையில் சூட்டி அருளினான் சிவபெருமான். இந்த ஒரு அழகான காட்சியையும் அஞ்சலை அஞ்சலை அந்தகர்க்கெனா செஞ்சரன் இரண்டையும் சென்னி சேர்த்தலும் உஞ்சனன் இனியென ஓத ஒல்கையில் நஞ்சு அணி மிதற்றினான் மறைந்து நண்ணினான் என்று அற்புதமாக கூறுகிறார். யான் உய்ந்தேன் என்றார் மார்க்கண்டேயர். சிவபெருமான் அங்கிருந்து மறைந்து அருளினான். மார்க்கண்டேயருக்கு முன்பு சிவபெருமான் விதித்திருந்த ஆயுள் முடிந்ததால் யமன் அவரை தன் உலகிற்கு அழைத்து வர தூதுவரை அனுப்பினான். சிவ பூஜையில் ஆழ்ந்திருந்த மார்க்கண்டேயரை அணுக அஞ்சி திரும்பினான் யமதூதன். கூற்றுவன் தனது கணக்கர்களான சித்திரர், குப்தர் ஆகிய இருவரையும் அழைத்து மார்க்கண்டேயரின் ஆயுட்கணக்கை சரிபார்க்கச் சொன்னான். சிவபூஜையின் பயனாகவே அவனது ஆயுள் சற்றே நீண்டுவிட்டது என்றனர் கணக்கர்கள். அதனை கேட்ட யமன் சினம் கொண்டான். யமன் தனது அமைச்சனான காலனை அழைத்தான். காசியைச் சேர்ந்த அந்தணர் மிருகண்டுவின் ஒரே மகனான மார்க்கண்டேயரின் உயிரை இங்கே கொணர்க என்று சினத்துடன் ஆணையிட்டான் கூற்றுவன். கூற்றுவனின் இந்த கூற்றை அந்தகன் அத்துணை அமைச்சனாகிய வெண்ணிறக் காலனை விளித்து, காசியில் அந்தணன் ஒரு மகன், அவனது ஆவியை தந்திடுகென்றலும் தரணி எய்தினான். விரைந்து வந்த காலன் மார்க்கண்டேயரிடம், யமன் உலகுக்கு ஏகுக, பிரம்மனும் கூற்றுவனின் நிதிக்கு உட்பட்டவன், உமக்கும் விதிவிலக்கு இல்லை, புறப்படுக என்றான் காலன். மேலும் நடுவுநிலை தவறாத யமன் மார்க்கண்டேயரை இந்திரன் உலகுக்கு அனுப்புவான் என்றும் காலன் கூறினான். காலனின் சொற்களை கேட்ட மார்க்கண்டேயர், ஈசன் அடியார் இந்திரன் உலகும் செல்லார், கூற்றுவன் உலகத்திற்கும் செல்லார் என்று கூறி காலனை திருப்பி அனுப்பிவிட்டார். காலன் விரைந்து சென்று கூற்றுவனிடம் அதனை கூறினான். கூற்றுவன் கொதித்தெழுந்தான். கொணர்க என் ஊர்தியை என்றான். கிங்கரர்கள் சூழ மார்க்கண்டேயர் உயிரை கவர்ந்திடத் தானே நேரில் வந்தான். நயமான இக்காட்சியையும் மாற்றம் இங்கிது கேட்டலும் மதிமுடி அரணை போற்றும் அன்பர்கள் இந்திரன் உலகினும் போகார், கூற்றுவன் தனது உலகிலும் நும்மொடு குறுகார், ஏற்றமாகிய சிவபதம் அடைந்து இனிதிருப்பார் என்று கூறுகிறார். காலன் விரைந்து சென்று கூற்றுவனிடம் இதனை கூறினான். கூற்றுவன் கொதித்தெழுந்தான். கொணர்க என் ஊர்தியை என்றான். கிங்கரர்கள் சூழ மார்க்கண்டேயர் உயிரை கவர்ந்திடத் தானே நேரில் வந்தான். பாசத்தை வீசி மார்க்கண்டேயரை இழுக்க முயற்சித்தான். மதம் மிகுந்த கூற்றுவன் இந்த மைந்தனின் உயிரை வாங்க பதைத்து நிற்கிறான் என்று எண்ணிய எம்பெருமான் வெகுண்டு தனது இடக்காலால் சிறிதே தள்ளி கூற்றுவனை உதைத்தான். கரிய மேகம் விழுவது போல் யமன் தரையில் வீழ்ந்தான். அதனால் விளைந்த அதிர்வு அகிலம் முழுவதும் உணரப்பட்டது. யமன் விழும் இக்காட்சியை மதத்தான் மிக்கான் மற்றிவன் மைந்தன் உயிர் வாங்கப் பதைத்தோன் என்னா உன்னி வெகுண்டான் 13 சிதைத்தான் வாமச் சேவடி தன்னால் சிறிதுந்தி உதைத்தான் கூற்றன் விண்முகில் போல் மண்ணுற வீழ்ந்தான் என்று கூறுகிறார். அப்போது மார்க்கண்டேயர், என் உயிரை காக்க ஈசன் இங்கு உளன், இங்கு வந்த கூற்றுவன் என்ன செய்ய இயலும் என்று வினவும் சந்தப் பாடல்கள் அடங்கிய வடமொழி தோத்திரத்தால் சிவபெருமானை போற்றினார். அதனை கேட்ட ஈசன் மிகவும் மகிழ்ந்தான். மார்க்கண்டேயர் கிம்னோ மிருத்யு கரிஷ்யதி, கூற்றுவன் என்ன செய்ய இயலும் என்று வினவும் 8 ஸ்லோகங்கள் செய்தார். அதுவே மிருத்யுஞ்சயாஷ்டகம் என்று போற்றப்படுகிறது. மார்க்கண்டேயர் அருளி போற்றிய அந்த 8 வடமொழி ஸ்லோகங்களை நாம் இங்கே காண்போம். ருத்ரம் பசுபதிம் ஸ்தானும் நீலகண்டம் உமாபதிம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யுகு கரிஷ்யதி. நீலகண்டம் காலமூர்த்திம் காலஜ்ஞம் காலநாசனம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யுகு கரிஷ்யதி. நீலகண்டம் விரூபாக்ஷம் நிர்மலம் நிலையப்பிரதம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யுகு கரிஷ்யதி. வாமதேவம் மகாதேவம் லோகநாதம் ஜகத்குரம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யுகு கரிஷ்யதி. தேவதேவம் ஜெகநாதம் தேவேஷம் ரிஷபத்வஜம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யுகு கரிஷ்யதி. கங்காதரம் மகாதேவம் சர்ப்பாபரண பூஷிதம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யுகு கரிஷ்யதி. திரக்ஷம் சதுர்புஜம் சாந்தம் ஜட்டாமகுடதாரணம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யுகு கரிஷ்யதி. பஸ்மோத்தூலித சர்வாங்கம் நாகாபரண பூஷிதம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யுகு கரிஷ்யதி என்பதாகும். இந்த 16 அடி ஸ்லோகத்தை அனைவரும் படித்து பயன்பெறலாம். காலனை காலால் உதைத்து காத்த சிவபெருமான் மார்க்கண்டேயரை என்றும் 16ஆக வாழ அருள் செய்தான். திருமால் முதலானவர்களின் வேண்டுகோளை ஏற்று கூற்றுவனை மீண்டும் உயிர்ப்பித்து அருளினான் ஈசன். சிவனடியார்களை மண்ணுலகத்தவராக கருதாமல் மகேசனாகவே கருதி அவர்களை போற்றி வணங்கிடுதல் வேண்டும் என்று கூற்றுவனுக்கும் அறிவுரை கூறி அருளினான் ஈசன். மார்க்கண்டேயரின் வரலாற்றை விளக்கி உரைத்த காசிப முனிவர், நீங்களும் அது போன்று தவமியற்றி நன்னெறியில் வாழ வேண்டும் என்று நல் உபதேசம் செய்தார். நாளைய நிகழ்வில் இந்த உபதேசங்களெல்லாம் விழலுக்கு இறைத்த நீராய் போவதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தின் காலனை வென்றவன் காதை நிறைவு பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.